இன்னைக்கு நம்ம வீட்டு பணிக்காகவும் கமர்ஷியலாகவும் புல்தரையை சுத்தம் பண்றதுக்கு நம்மளுக்கு லான் மூவரோட தேவைகள் நாள்பட நாள்பட அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஒரு தரமான லான் மூவரை தேர்ந்தெடுக்க விருப்பப்பட்டினால் எங்களோட ஹஸ்கவர்னா வந்து ஒரு தரமான சாய்ஸா இருக்கும். எங்களோட மாடல் பார்த்தீங்கன்னா மூணு வகையான மாடல் இருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் டைப், வீட்டு யூசேஜுக்கு 16 இன்ச் அகலத்துல நீங்க லானை கிளீன் பண்ண விருப்பப்பட்டீங்கனால் இந்த எலக்ட்ரிக் லான் மூவர் நல்ல உபயோகரமா இருக்கும். இது வந்து புஷ் டைப் மாடல், இது ஈஸியா நீங்க ஆப்ரேட் பண்ண முடியும். இதுவே வந்து நீங்க பெட்ரோல் வேரியண்டா தேவைப்படுதுன்னா இது 18 இன்ச் அகலத்துல இதுவும் புஷ் டைப்ல இந்த மாடல் கொடுத்துருக்கு. இது இல்லாம நீங்க வந்து செல்ஃப் ட்ரிவன் மாடலா வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தா பெட்ரோல் வேரியன்ட்ல இது செல்ஃப் ட்ரிவன் மாடலா இது மூணாவது மாடலா கொடுத்துருக்கோம். இது வந்து டிராக்டர், மினி டிராக்டர் டைப்லயே உங்களுக்கு லான் மோவரும் இருக்கு. இது மாதிரி பல வகையான மாடல்ஸ் எங்களோட ஹஸ்கவர்னா நிறுவனத்தில் இருக்கு. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹோம் யூசேஜ் இருந்தாலும் கமர்ஷியல் யூசேஜா இருந்தாலும் அதுக்கு தேவையான மாடல் எல்லாமே எங்கிட்ட இருக்கு. உங்களோட தேவைகளை எங்களோட சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான மாடலை நாங்கள் சஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எல்லா கைடன்ஸும் கொடுத்து இந்த மிஷினை உங்களுக்கு டெலிவரி செய்ய ரெடியாக இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது எங்களை கிளைகளை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.